அண்ட சராசரத்தையும் ஆளும் பரமேஸ்வரன் அருளால் இதை பார்க்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எவ்வித துன்பமும் துயரமும் இன்றி அவர்களும் அவர்களுடைய குடும்பத்தினரும் மிக்க மகிழ்ச்சியாய் வாழ ஈஸ்வரனை வேண்டிக் கொள்கிறோம். அகிலத்தையே காக்கும் ஈசனின் அருளாலும் 18 சித்தர்களின் ஆசியோடும் வாருங்கள், 18 சித்தர்களின் வரலாற்றை பற்றி பார்ப்போம். 18 சித்தர்களும் அவர்களின் ஜீவசமாதி அமைந்துள்ள இடங்களும். சித்தர் என்ற சொல்லுக்கு சித்தி பெற்றவர் என்று பொருள். சிவத்தை நினைத்து அகக்கண்ணால் கண்டு தியானித்து தரிசனம் செய்து ஆத்ம சக்தியை எழுப்பி தெய்வீக செயல்களையும் நினைத்த காரியங்களையும் செய்பவர்கள்தான் சித்தர்கள். இதையே சித்து விளையாட்டு என்று அழைக்கின்றனர். அதனால்தான் எங்களோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மோர் தென் 1 மினிட் வீடியோ எங்கள் சேனலுக்குள்ளே போய் பாருங்கள். நன்றி. இதுவரை கோவில் கோவிலாக சென்றவள் கூட சித்தர்கள் ஜீவசமாதி உள்ள கோவில்களை கேட்டறிந்து தேடிச் சென்று சுவாமி தரிசனம் செய்து வான் புகழும் அளவில்லாத செல்வமும் நல்ல ஆரோக்கியமும் மனதில் மகிழ்ச்சியுடனும் வாழ்கின்றனர். சித்தர்களில் 18 பேர்தான் தலையாய சித்தர்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். அருளும் அன்பும் சிவமும் அளவற்ற சக்தியையும் ஒருங்கே பெற்றுள்ள அந்த 18 சித்தர்கள் ஜீவசமாதி உள்ள பெருமை மிகு கோவில்கள் அமைந்துள்ள இடங்களை பற்றி தெரிந்து கொள்வோம். அகஸ்தியர் திருவனந்தபுரம், கொங்கணர் திருப்பதி, சுந்தரானார் மதுரை, கருவூரார் கரூர், திருமூலர் சிதம்பரம், தன்வந்திரி வைத்தீஸ்வரன் கோவில், கோரக்கர் பொய்யூர், குதம்பை சித்தர் மாயவரம், இடைக்காடர் சித்தர் திருவண்ணாமலை, ராமதேவர் சித்தர் அழகர்மலை, கமலமுனி சித்தர் திருவாரூர், சட்டமுனி சித்தர் திருவரங்கம், வான்மீகர் எட்டிக்குடி, நந்திதேவர் காஷி, பாம்பாட்டி சித்தர் சங்கரன் கோவில், போகர் பழனி, மச்சமுனி திருப்பரங்குன்றம், பதஞ்சலி ராமேஸ்வரம். இவைகள் போலவே தமிழகத்தில் மிக பிரபலமாக உள்ள கோவில்களில் சித்தர்கள் ஜீவசமாதி அடைந்துள்ளதை அறியலாம். ஜீவசமாதிகளுக்கு சென்று வணங்கினால் நமக்குள்ள எல்லா தோஷங்களும் விலகி ஓடும். தீய சக்திகள் நம்மை நெருங்காது. மனம் அமைதி வரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். வாழ்வில் வெற்றி நம்மை தேடி வரும். 18 சித்தர்கள் வரலாற்றில் முதலில் வரும் குரு தட்சிணாமூர்த்தி, சுப்பிரமணிய சித்தர், நந்தி தேவர் ஆகிய மூவரும் சித்தர் பரம்பரையை சேர்ந்தவர்களே அல்ல. சித்தர் பரம்பரை தோன்றியதற்கே மூல காரணமானவர்கள். குரு தட்சிணாமூர்த்தி இவர் ஆதியும் அந்தமும் அருவமும் உருவமும் அரு உருவமும் அல்லாத ஞானமயமான மூல பரம்பொருளின் வெளிப்பாடே ஆவார். இவர் குரு தட்சிணாமூர்த்தி வடிவத்தில் முதல் ஞானாசிரியராக வெளிப்பட்டு சனகாதி முனிவர் நால்வருக்கும் கல்லால மரத்தடியில் மோன நிலையில் இருந்து சூன்யமயமான சுத்த பரஞானத்தை சொல்லாமல் சொல்லி புரிய வைத்ததே பிரபஞ்சத்தின் முதல் உபதேசமாகும். இவர் சித்தர் பரம்பரை தோன்றுவதற்கே முதல் வித்திட்டவராவார் சுப்பிரமணியர். சிவனாரின் தவஞான நிலையில் ஆக்ஞை பீடமான அவருடைய நெற்றிக்கண்ணிலிருந்து 6 தீப்பொறிகளாக வெளிப்பட்ட ஞான ஒளிவிளக்கே சுப்பிரமணிய சித்து. பஞ்சமுக சிவத்தின் ஆக்ஞை மையத்திலிருந்து பிரபஞ்ச ஆற்றலின் உன்னத நிலையான அறுமுகச் சிவமாக இந்த சித்து வெளிப்பட்டது. இந்த சித்து மனித இதயமான அகத்திற்கு உணர்த்திய உன்னத ஞானமே சுப்பிரமணிய ஞானமாகும். ஒரு உண்மை குருமுகமாக இந்த ஞானத்தை பெறுபவர்கள் யாவருமே அகத்தியர்கள்தான். அகத்தியர் என்ற சொல் ஒரு காரண பெயர். அதை அகம் பிளஸ் தீ பிளஸ் அர் என பிரித்தால் அது ஞான தீயையே இதயமாக கொண்டவர் என்றே பொருள்படும். இந்த அகத்தீயை தன்மயமாக கொண்டவர் சுப்பிரமணியர். இவரது அகத்தீயை முழுவதுமாக உள்வாங்கி எங்கும் பிரதிபலித்து வரும் பண்பின் உருவக வெளிப்பாடே அகத்தியர். இங்கு அகத்தியம் என்பது ஒவ்வொரு மனிதனின் உண்மையான ஆன்ம தரிசனமே ஆகும். இந்த ஆன்ம தரிசனத்தை முழுமையாக பெற்றே ஒரு ஆன்மா வானவெளியில் நம் சூரியனை விட பல மடங்கு அதிக ஒளியுள்ள ஒரு மகா நட்சத்திரமாக ஒளி வீசிக் கொண்டிருக்கிறது. அதுவே அகத்தியர் என்னும் மாமுனிவர். சுப்பிரமணிய ஞானத்தை முழுமையாக தெரிந்து கொள்ள உதவியாக இருப்பதே புராண அடிப்படையில் வந்த உண்மையான அகத்தியர் வரலாறு எனக் கொள்ளலாம். அகத்தியர் வரலாறு. திருவாதிரை நட்சத்திர நாயகனான திரு கைலாயபதி பூமியை சமன்படுத்துவதற்காக பூமியின் தென்முனைக்கு அகத்தியரை அனுப்பி வைத்தார் என்பது புராண கதை. உண்மையில் சிவபரம்பொருள் பூமிக்கு வடக்கே துவாதச பால்வெளி மண்டலத்திற்கு அப்பால் வெகு தொலைவில் துருவ நட்சத்திரமாயிருந்து பூமியில் வாழும் மக்களுக்கு திசைகளை உணர்த்தி வழிகாட்டி வருகிறது. துருவ நட்சத்திரம் உள்ள வடக்கு திசையை துல்லியமாக அறிந்துணர புலகர், கீரது, அத்திரி புலத்தியர், ஆங்கிரசர், வசிஷ்டர், மரீஷி ஆகிய சப்த ரிஷிகளும் உலக மக்கள் எளிதில் பார்க்கும் வண்ணம் சப்தரிஷி மண்டலமாக அமைந்திருந்து பூமியின் வடபாகத்தை சிவபரம்பொருளான துருவ நட்சத்திரம் உள்ள திசையை துல்லியமாக காண்பித்து வருகிறார்கள். துருவ நட்சத்திரம் பூமிக்கு பாதுகாப்பாக அகத்தியரும் கைலாபதியின் விருப்பத்திற்கிணங்க பூமிக்கு தெற்கே வெகு தொலைவில் நாம் வாழும் பால்வழி நட்சத்திர மண்டலத்திலேயே அதிக ஒளிமிக்க நட்சத்திரமாக இருந்து பூமியின் சமன்பாட்டை பாதுகாத்து வருகிறார். அவர் உள்ள இடம் அண்டார்டிகா கண்டத்தை உள்ளடக்கிய பூமிக்கு தெற்கே வெகு தொலைவில் ஆர்கோ கப்பல், த ஆர்கோ த ஷிப் என்ற பொருள் மிகப்பெரிய நட்சத்திர தொகுதி உள்ளது. அந்த கப்பலில் 4 தளங்கள் உள்ளன.
நான்காவதான அடித்தளத்தில் ஆல்பா ஆர்கஸ் என்ற நட்சத்திரம் உள்ளது. அதுவே அகத்தியர் நட்சத்திரமாகும். இந்த அகத்தியர் அண்ட வெளியில் உள்ள அனைத்து நட்சத்திர மண்டலங்களையும் கேலாக்சிஸ் இரண்டாவது பேரொளி மிக்க நட்சத்திரமாக திகழ்கிறார். ஆல்பா ஆர்கஸ் என்ற கிரேக்க மொழி சொல்லையும் அகத்தியர் என்ற தமிழ் சொல்லையும் கூர்ந்து கவனித்து பார்த்தால் சொல் அமைப்பிலும் பொருள் நுட்பத்திலும் இந்த இரண்டு சொற்களும் பெரிதும் ஒத்திருப்பதை காணலாம். நந்தி தேவர். சிவன் கோயில்கள் எல்லாம் சிவலிங்கத்திற்கு நேரெதிரில் லிங்கத்திற்கு சம உயரத்தில் லிங்கத்தையே பார்த்த வண்ணம் நந்தி தேவர் அமர்ந்திருப்பதை காணலாம். நந்தியின் அனுமதி பெற்று தான் சிவ தரிசனம் செய்ய வேண்டும் என்பதும், நந்திக்கும் சிவலிங்கத்திற்கும் இடையே நந்தி தேவரை மறைத்து நின்று சுவாமி தரிசனம் செய்யக்கூடாது என்பதும் சைவ சமய மரபாகும். காரணம், நந்தி சிவத்திடமிருந்து பிரிக்க முடியாத ஒரு அங்கம் என்பதே. உடல் கூற்று அடிப்படையிலேயே சிதம்பரம் முதலான பழங்கால சிவாலயங்கள் யாவும் எழுப்பப்பட்டுள்ளன. சித்தர்கள் நெறிப்படி நந்திக்கும் சிவத்திற்கும் இடையே இடைவிடாது வாசி ஓட்டம், உள் சுவாசம் வெளி சுவாசம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த சுவாச ஓட்டத்தில் நந்தியம்பெருமான் ஆக்னேயோடைய இந்த நாசித்வாரங்களாகவும் சிவப்பரம்பொருள் சகஸ்தரமாகவும் உள்ளன. சிவமும் நந்தியும் பிரிக்க முடியாத ஒன்று. குரு தட்சிணாமூர்த்தியிடம் ஞானம் பெற்ற எண்மரில் ஒருவரான திருமூலர் இறைவனை நந்தியாகவே கொண்டுள்ளது. சிவமும் நந்தியும் வேறு வேறில்லை என்பதை உறுதி செய்கிறது. இவற்றையெல்லாம் சேர்த்து எண்ணி பார்த்தால் சிவன், நந்தி, முருகன் ஆகிய மூவருமே மூலப்பரம்பொருளின் புற வடிவங்கள்தான் என்பது எளிதில் விளங்கும். இந்த நூலில் இடம்பெற்றுள்ளன 18 சித்தர்களில் பெரும்பாலோர் பிரசித்தி பெற்ற தமிழகத்து கோவில்களில் வடிவங்கள் தான் என்பது எளிதில் விளங்கும். 18 சித்தர்களில் பெரும்பாலோர் பிரசித்தி பெற்ற தமிழகத்து கோவில்களில் சமாதி பூண்டோர் அல்லது சிவத்துடன் கலந்தோ இருந்து அந்தந்த கோவில்களிலும் மூலவராகவே இருந்து அருளாட்சி செய்து வருகின்றனர். சில சித்தர்கள் தனித்தனியே சமாதி கோவில்களும் கொண்டுள்ளனர். இக்கோவில்களில் ஏதேனும் ஒரு கோவிலுக்கு அருகில் வாழ்ந்து வரும் மக்கள் அக்கோவிலில் எழுந்தருளியுள்ள சிவனையோ முருகனையோ அம்பாளையோ அல்லது அங்கு சமாதி அடைந்துள்ள சித்தரையோ உண்மையான பக்தியுடன் அந்த கோவில் வளாகத்தில் உட்கார்ந்து தினமும் அரை மணி நேரம் கண்மூடி தியானம் செய்து வந்தால் காலப்போக்கில் அங்கு அருளாட்சி செய்து வரும் சித்தர் பரம்பொருளின் திருவருள் துணை கொண்டு அந்த பக்தர்களுக்கு அமைதியான வாழ்வை அளிப்பதுடன் மரணமில்லா பெருவாழ்வை பெறுவதற்கான தவநெறியையும் தொட்டு காட்டி அருள்வார்.
அருள்மிகு குரு தட்சிணாமூர்த்தி சுவாமிகளின் முற்பிறவி வாழ்க்கை. சிவனார் சுமார் 6000 ஆண்டுகளுக்கு முன் ஒரு முறை அருள்மிகு குரு தட்சிணாமூர்த்தியாக அவதாரம் செய்திருக்கிறார். இவர் யாரிடமும் தீட்சை வாங்கியவர் அல்லர். உலகின் முதல் குருவாக தோன்றி பலருக்கு தீட்சை அளித்து உலகை உய்விப்பதற்காக ஒரு சித்தர் பரம்பரையையே உருவாக்கியவர் என்பதும், கடந்த 19ஆம் நூற்றாண்டில் மன்மத வருடம் ஆவணி மாதம் 12ஆம் நாள் 29/8/1835 நாள் புதன்கிழமை வளர்ப்பிறை திருதியை திதி உத்திரம் நட்சத்திரம் கூடிய நன்னாளில் பகல் 12 மணி அளவில் விருட்சின லக்கணம் கன்னிராசி கூடிய நல்லோரையில் திருவாரூர் வன்மீகபுரத்தில் ஜீவசமாதி பூண்டு கிரமவினை பாதிப்புகளுக்கு உள்ளாகி இல்லற வாழ்வில் ஈடுபட்டு வரும் நம்மையெல்லாம் கரையேற்றி வேண்டிய அருட்குருவாக இருந்து வழிகாட்டி வருபவரும் அருவமாயிருந்து அண்டங்கள் அனைத்தையும் இயக்கி வரும் அந்த ஆதி பரம்பொருளே அன்றி வேறு அல்ல என்பது இங்கு ஒருத்து உணர்பலாது. பரம்பொருள் குரு தட்சிணாமூர்த்தியாக முதல் அவதாரம் எடுத்திருந்த போது, அதாவது 6000 ஆண்டுகளுக்கு முன்பு 8 சீடர்களுக்கு ஆன்மீக ஞானத்தை உபதேசம் செய்திருக்கிறார். அவர்களில் சனகர், சனந்தனர், சனாதனர், சனத்குமாரர் ஆகிய நால்வருக்கும் கல்லால மரத்தடியில் இருந்து சொல்லாமல் சொல்லி ஞானோபதேசம் செய்திருக்கிறார். சிவயோக மாமுனி, பதஞ்சலி, வியாக்கிரமபாதர், திருமூலர் ஆகியோர் மற்ற நால்வராவார். இந்த உண்மையை திருமந்திரம் 68ஆம் பாடலில் திருமூலர் நந்தி அருள் பெற்ற நாதரை நாடினின் நந்திகள் நால்வர் சிவயோக மாமுனி மன்று தொழுத பதஞ்சலி வியாக்கிரமர் என்றிவ என்னோடு என் மருமாமே என்று விளக்கியுள்ளார். சிவபெருமானின் குருமூர்த்தமான தட்சிணாமூர்த்தி சுவாமிகள் பதஞ்சலி முனிவருக்கு பாரப்பா பதஞ்சலியே சொல்லக்கேளாய், பாங்கான முப்பூவை அறிய வேணும், சேரப்பா சுழிமுனையில் மணக்கண் நாட்டி செயலான அம்பரத்தை காண வேணும், நாரப்பா நரம்புதசை தோளாம் வீட்டை நம்பாதே என் மகனே நடுவைப்பாரு, காரப்பா திரிகோண ஆட்சி வீட்டை கை முதலாய் ஸ்லேத்துமத்தை சுழற்றிப்பாரே என்று உபதேசம் செய்துள்ளார். தட்சிணாமூர்த்தி என்பவர் ஒரு மகா சித்தர். இவர் கவுண்டர் குலத்தில் பிறந்தவர். களங்கம் சிறிது மற்ற குருமூர்த்தி 1000 ஆண்டுகளுக்கு மேல் வாழ்ந்தவர். 7 கடல்களாலும் சூழப்பட்டு உலகம் முழுவதும் சுற்றியவர். திருமந்திரம் என்ற நூலை பாடியவர். இவர் காசி வரை சென்று திரும்பும் வழியில் நர்மதை நதிக்கரையில் ஒரு மலைக்குன்றின் அடிவாரத்தில் உள்ள ஒரு மண்டபத்தில் சமாதி பூண்டு ஒரு யுகம் 60 ஆண்டு காலமாக ஜீவன் முக்தராக வாழ்ந்து வருகிறார் என்று போகர் கூறுகிறார். இவரை பற்றி அகத்திய முனிவரும் கேளப்பா புலத்தியரே மச்சகேந்திரா கெடியான மலைவளமாம் தட்சிணாயன் சூளப்பா நதியாறு குன்னுமுண்டு சுந்தரரே வில்விசைய பூபாகேன்மோ நாளப்பா வரைகோடி காலந்தானும் நானிலத்தில் பிரளயங்கள் கண்ட சித்து பாரப்பா போகாமல் ஸ்தூலந்தன்னை பார்த்தனிலே மறைத்து வைத்த சித்துவாமே என்று பாடியுள்ளார். போகர் கூற்றும் அகத்தியர் கூற்றும் ஒன்றாகவே இருப்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. இதே குரு தட்சிணாமூர்த்தி இப்போது நம் போன்ற சாதாரணமான இல்லத்தார்க்கு திருமூலர், அகத்தியர் போன்ற மகா சித்தர்களும் அடைய முடியாத பேரின்ப வாழ்வை தவம், யோகம் எதுவும் செய்யாமலே அறம் வழுவா பக்தி மூலம் அடைவதற்குரிய எளிய வழியை காட்டி வரும் குருவாக திருவாரூர் வன்மீகபுரத்தில் ஜீவசமாதி பூண்டிருந்து அருளாட்சி செய்து வருகிறார் என்று நான் நம்புகிறேன். நந்தி தேவர் ஆதி குரு தட்சிணாமூர்த்தியாகவே பரம்பொருளிடம் முதலில் தீட்சை பெற்றவர்கள் என்பர். அவர்களில் நந்திகள் நால்வர் என்று திருமூலர் திருமந்திரம் 109வது பாடலில் குறிப்பிடுகிறார். அந்த நால்வர் முறையே சனகர், சனந்தனர், சனாதனர், சனத்குமாரர் என்போராவார். இந்த நந்திகள் நால்வரும் சிவனாரிடம் முதன் முதலில் மிக உயர்ந்ததான மோன தீட்சை பெற்றவர்கள். இவர்கள் நால்வரில் நந்தி தேவர் ஒருவர் அல்ல, திருக்கைலாய பரம்பரையை சேர்ந்த ஒருவர் என்பது அவர் கைலையில் சிவனாருக்கு நிரந்தரமான வாயில் காப்பவனாகவும் வாகனமாகவும் இருந்து வருவதிலிருந்து தெரிகிறது. நந்தி தேவரின் தோற்றம் மிக பழங்காலத்தில் இப்போதுள்ள தஞ்சை மாநகரை அடுத்துள்ள திருவையாறு என்ற திருத்தலத்தில் மகாதவ யோகியாக சிலாத முனிவரும் அவர் மனைவி சாருட்சணை என்ற சித்திரவதியும் நல்லறமாம் இல்லறம் நடத்தி வந்தனர். நீண்ட காலமாக அவர்களுக்கு மகப்பேறு கிட்டவில்லை. ஒரு நாள் சப்த ரிஷிகளும் அவருடைய ஆசிரமத்திற்கு வந்தனர். சிலாத முனிவர் அவர்களை தம் வீட்டில் உணவருந்தி செல்லும்படி வேண்டினார். அந்த ரிஷிகள் எழுவரும் பிள்ளையில்லாத வீட்டில் உணவருந்த மாட்டோம் என்று கூறி சென்று விட்டனர். அதனால் சிலாதர் திருவையாறு திருத்தலத்தில் உள்ள சூரிய புஷ்கரணியில் நீராடி பஞ்சாட்சர தவம் செய்து வந்தார். அவரது தவத்திற்கிறங்கியவாறு சிவபெருமான் அவர் முன் தோன்றி, சிலாதரே, விரைவில் உமக்கு கருவிலிருந்து பிறவாத திருமகன் ஒருவன் கிடைப்பான். மரணமில்லாத அத்திருமகன் எனக்கு சமமானவன். என்னை தரிசிப்பவர்கள் யாவரும் அவனையும் வழிபடுவார்கள் என்று கூறி மறைந்தார். அக்கால முறைப்படி ஒரு சமயம் சிலாதர் யாகம் செய்ய பூமியை தோண்டிய போது பூமிக்கு அடியிலிருந்து நவரத்தினம் பதித்த தங்கப் பெட்டி ஒன்று கிடைத்தது. பெட்டியை திறந்ததும் அதில் சிலாதர் பேரொளிமயமாக மான் மழுவேந்தி மதிசூடியிருந்த முக்கண்ணன் திருவுருவையே கண்டார். அப்போது அசரீரி ஒன்று பெட்டியை மூடித்திற என்று கூற அவரும் அவ்வாறே பெட்டியை மூடி திறந்து பார்த்தார். அதனுள் அருள் ஒளி நிறைந்த ஆண் குழந்தை ஒன்று இருகக் கண்டார். நந்தி என்று பெயர் சூட்டி அக்குழந்தையை வளர்த்து வந்தார்.
குழந்தைக்கு வயது 7ஆன போது சிலாதர் ஆசிரமத்திற்கு வருகை தந்த மித்திரர், வருணர் ஆகிய இரு தேவர்களும் சிலாத முனிவரிடம், முனிவரே, உங்கள் மகனுக்கு ஆயுட்காலம் 8 ஆண்டுகள்தான் என்று கூறி மறைந்தனர். இதை கேட்ட நந்தி சிலாதாரை பார்த்து, தந்தையே, நீங்கள் கவலைப்படாதீர்கள். காலகாலனான சர்வேஸ்வரன் திருவருளால் நான் நீண்ட காலம் வாழ்ந்திருப்பேன். எனக்கு தவம் புரிய அனுமதி கொடுங்கள் என்று கேட்டு தந்தையின் வாழ்த்தை பெற்று மரணமில்லா பெருவாழ்வு வாழ கடுந்தவம் இயற்றத் தொடங்கினான். நந்தி தேவர் சூரிய புஷ்கரணியில் கழுத்தளவு ஆழத்தில் நின்று கொண்டு கைகள் இரண்டையும் தலைக்கு மேல் தூக்கி கும்பிட்ட வண்ணம் ஒரு முறைக்கு 1 கோடி ஜபம் வீதம் 8 கோடி ஜபம் செய்து முடிவிட்டு அழிவில்லாத வாழ்நாளை பெற்றதுடன் கைலையிலேயே சிவத்தொண்டு செய்யும் காவலனாக எந்நாளும் இருக்கும் வாய்ப்பையும் பெற்றார். எப்போதும் சிவ சிந்தனையிலேயே இருக்கும் நந்தி தேவருக்கு சிவனாரே பூமிக்கு வந்து பெண் பார்த்து திருமணம் முடித்து வைத்தார். திருச்சிக்கு அருகில் உள்ள திருமலபாடியில் தவ வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கும் வசிஷ்டரின் பேத்தியாகிய சுயசையை மணமகளாக தேர்ந்து நந்திக்கும் சுயசைக்கும் திருமழபாடி வைத்தியநாத சுவாமி திருக்கோவிலில் தேவர்களும் முனிவர்களும் வாழ்த்துரை வழங்க திருமணம் முடித்து வைத்தார். அது முதல் இன்று வரை சிவபக்தர்கள் யாவரும் தன்னை வழிபட்டு தன் அனுமதி பெற்றே சிவதரிசனம் செய்ய வேண்டும் என்பதை விளக்கும் வண்ணம் எல்லா சிவன் கோவில்களிலும் சிவன் சன்னதிக்கு புறத்தே இருந்து அருளாட்சி செய்து வருகிறார். இவர் எப்போதும் சிவ சிந்தனையில் சிவத்துடனேயே இருந்து வருவதால் இவரைத்தான் திருமூலர் சிவயோக மாமுனி என்று குறிப்பிட்டிருப்பாரோ என்று எண்ணம் தோன்றுகிறது. இன்றளவும் சிவபக்தர்கள் சிவபெருமானை வழிபட நந்தி தேவர் துதி செய்யும் முறை. வந்திரை அடியில் தாழும் வானவர் மகுடகோடி பந்தியின் மணிகள் சிந்த வேத்திரை படையால் தாக்கி அந்தியும் பகலும் தொண்டர் அழகிடும் குப்பையாக்கும் நந்தி எம்பெருமான் பாத நகைமலர் முடிமேல் வைப்பாம். மனதில் சொல்லுதல் சதா சிவயா தியானத்தில் ஆழ்ந்திருக்கும் நந்திகேசுவரரே, அம்மையப்பரை கண்டு வணங்க விடை தந்தருள்க. சுப்பிரமணிய சித்தர். சுப்பிரமணிய சித்தரை பற்றி தெரிந்து கொள்ள அவர் யார், அவர் காலம், அவருக்கும் சிவனுக்கும் உள்ள சம்பந்தம் என்ன, அவரிடம் உபதேசம் பெற்ற அகத்தியர் யார், அவர் உபதேசங்களிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியவை எவை என்பதை பற்றி பார்ப்போம். சுப்பிரமணிய சித்தர் என்பவர் அகத்தியருக்கு உபதேசம் செய்த சுப்பிரமணிய ஞானம் என்ற உபதேச நூலில் என் சீர் விருத்த பாக்களாக ஒரு காப்பு செய்யுளும் 32 நூற்பாக்களும் உள்ளன. அதில் வள்ளி தெய்வ யானை புராண கதைகள் இடம்பெறவில்லை. காப்புச் செய்யுளில் ஓங்கார வடிவேல் என்று ஒரு அடி வருகிறது. அந்த வடிவேல் நாம் அறிந்துள்ள முருகன் கைவேலை அல்ல. உண்மையில் அது சிவயோக மோன நிலையின் உச்சம். செய்யுளின் உட்கருத்துப்படி தான் யார் என்பதை தன் ஞானத்தால் ஓர்ந்துணர்ந்து பரவெளியோடு மனம் ஒன்றிய நிலையில் ஆதி சித்த சிவநிலையை ஒரு யோகி எய்துதலே வேல் தத்துவமாகும். இந்த ஓங்கார வடிவேல் தத்துவ விளக்கமாவது ஆழ்ந்தகன்ற அதிகூர்மையான ஆன்மீக சிகரத்தை எட்டிய ஞானமே அந்த ஓங்கார வடிவேல் அந்த உண்மை ஞானத்தின் புறவெளிப்பாடே. பழனிமலை மீது இளந்துறவி கோலத்தில் காட்சியளிக்கும் தண்டாயுதபாணி ஞானப்பழமான இந்த இளம் சித்தன் முற்றும் துறந்த முக்காலத்தையும் உணர்ந்த மகா ஞானி. இந்த சித்த புருஷனை பிற்கால ஞானிகள் இச்சா சக்தி, கிரியா சக்தி, ஞான சக்தி ஆகிய முப்பெரும் சக்திகளின் மயமான வள்ளி தெய்வ யானை உடனுறை வேலாயுதன் வடிவில் ஞானக்கண்ணால் கண்டு கண்டத்தை அப்படியே புற உலகில் மாவருவரும் எளிதில் வழிபட்டு உய்யும் வண்ணம் சிலை உருவங்களாக வடித்து பல்வேறு தலங்களிலும் கோவில் கண்டு எழுந்தருளி அருளாட்சி புரிய செய்துள்ளனர். இந்த சிற்ப முனிவர்களை ஒத்த ஞானமுடைய நக்கீரர், குமரகுருபரர், அருணகிரிநாதர் போன்ற தமிழ் முனிவர்கள் பலர் திருமுருகன் அருளாட்சிக்கு எளிய விளக்கங்கள் அளித்து எல்லா மக்களும் உள்ள தெளிவும் பக்தி உணர்வும் நிரம்ப பெற்று பரம்பொருளை முருகன் வடிவிலேயே கண்டு வழிபாடு செய்து இப்போது வாழும் பிறவியில் நல்வாழ்வு வாழ்ந்து மரணத்திற்கு பின் முக்தி பேறு அடையவும் உதவியுள்ளனர். முதல் சித்தரான சிவனாரே சுப்பிரமணிய சித்தர் ஆவார். நம் புலனறிவால் அறிய முடியா வண்ணம் ஒளி உடலோடு மட்டும் எண்ணற்ற மகான்கள் நம்முடன் வாழ்ந்து வருகிறார்கள். அவர்கள் அருவமாக இடம், காலம், இயக்கம் ஆகிய முப்பெரும் மூலங்களாகவே ஆதாரமாகி பிரபஞ்சம் முழுவதும் நிறைந்துள்ள ஆதிமூல பரம்பொருளுடன் நேரடியாக மானசீக தொடர்பு கொண்டு அந்த பரம்பொருளின் திருவருளால் மக்களிடம் நல்வாழ்வு வாழ்ந்து முக்தி பேரடைய தவம் புரிந்து வருபவர்கள் மும்மலத்தையும் கடந்தவர்கள். நமக்கு மட்டுமல்ல, முக்காலமும் உணர்ந்த ஞானிகளும் கூட காண கிடைக்காதவர்கள், பிறப்பு இறப்பற்றவர்கள், இருவினை பாதிப்புகள் இல்லாதவர்கள். தீய சக்திகள் தலையெடுத்து சத்தியத்தையே அழிக்க முற்படும் போது சத்தியத்தை நிலைபெறச் செய்து நல்லோர்களை வாய்ப்பிற்காக எல்லா மக்களும் உள்ள தெளிவும் பக்தி உணர்வும் நிரம்ப பெற்று பரம்பொருளை முருகன் வடிவிலேயே கண்டு வழிபாடு செய்து இப்போது வாழும் பிறவியில் நல்வாழ்வு வாழ்ந்து மரணத்திற்கு பின் முக்தி பேறு அடையவும் உதவியுள்ளனர். முதல் சித்தரான சிவனாரே சுப்பிரமணிய சித்தர் ஆவார். நம் புலனறிவால் அறிய முடியா வண்ணம் ஒளி உடலோடு மட்டும் எண்ணற்ற மகான்கள் நம்முடன் வாழ்ந்து வருகிறார்கள். அவர்கள் அருவமாக இடம், காலம், இயக்கம் ஆகிய முப்பெரும் மூலங்களாகவே ஆதாரமாகி பிரபஞ்சம் முழுவதும் நிறைந்துள்ள ஆதிமூல பரம்பொருளுடன் நேரடியாக மானசீக தொடர்பு கொண்டு அந்த பரம்பொருளின் திருவருளால் மக்களிடம் நல்வாழ்வு வாழ்ந்து முக்தி பேரடைய தவம் புரிந்து வருபவர்கள் மும்மலத்தையும் கடந்தவர்கள். நமக்கு மட்டுமல்ல, முக்காலமும் உணர்ந்த ஞானிகளும் கூட காண கிடைக்காதவர்கள், பிறப்பு இறப்பற்றவர்கள், இருவினை பாதிப்புகள் இல்லாதவர்கள். தீய சக்திகள் தலையெடுத்து சத்தியத்தையே அழிக்க முற்படும் போது சத்தியத்தை நிலைபெறச் செய்து நல்லோர்களை உய்விப்பதற்காக தாமே விரும்பி மனித பிறவி எடுத்து வருபவர்கள். இவ்வாறு உலக நன்மைக்காக உலகில் அவதரித்தவர்களில் முதன்மையானவர் சிவன். அந்த சிவனாரின் மறு அவதாரமே சுப்பிரமணிய சித்தர். சிவனே முருகன் என்பதற்கான ஆதாரங்கள் 10,000 ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது முதல் கடல் கோளுக்கு முன் தென் தமிழ்நாட்டில் முதன் முதலில் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த இறையனார் சிவனே அல்லாது வேறொருவர் அல்லர். மாணிக்க வாசகரும் சிவபுராணத்தில் தென்னானுடைய சிவன் எந்நாட்டவர்க்கும் இறைவன் என்று பாடியுள்ளார். அதே நேரத்தில் சுப்பிரமணியர் அருமுக சிவன் என்றே அழைக்கப்படுகிறார். ஆறுமுகன் அவனும் யானும் பேதமன்றா என்று சிவனே கூறும் கந்த புராண அடிகள் அதை உறுதி செய்கின்றன. முதல் சித்தராகிய சிவபெருமான் ஈசானம், வாமதேவம், அகோரம், தத்து புருஷம், சத்தியஜோதம் ஆகிய 5 திசைகளையும் பஞ்சபூதங்களையும் தன் ஞானத்தால் வென்றுடக்கியதால் அவர் பஞ்சமுக ஈஸ்வரன் என்று பெயரை பெற்றார். பிற்கால புராணங்கள் அவரை 5 முகங்களை உடைய கடவுள் என்று சித்தரித்து விட்டன. 6000 ஆண்டுகளுக்கு இரண்டாம் கடல்கோளுக்கு முன்பு நடந்த இரண்டாம் தமிழ்ச்சங்க தலைவரான அகத்தியருக்கு தமிழ் இலக்கணத்தை கற்பித்தவரும் ஞானோபதேசம் செய்தவரும் சுப்பிரமணிய சித்தர் என்று சுப்பிரமணிய ஞானம் கூறுகிறது. அகத்தியர் சுப்பிரமணிய சித்தரிடம் சீடராயிருந்து கலைஞானங்களை எல்லாம் கற்றபோது எப்போதும் சிவனுடனே இருந்து வரும் நந்தீசரும் உடன் இருந்திருக்கிறார். சிவம் சுப்பிரமணியராய் அவதரித்திருந்ததால் கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு ஆகாயம் ஆகிய 5 திசைகளுடன் 6வது திசையான பூமியின் கீழ்ப்பாகத்தையும் வெற்றி கண்ட அதோமுக ஞானத்தையும் வெளிப்படுத்தினார். அதனாலேயே அவர் ஆறுமுக சிவன் என்று சிறப்பிக்கப்பட்டார். இதை மையமாக கொண்டு முருகனை ஆறுமுகன் என்று அழைப்பதும் 6 முகங்களை உடைய கடவுளாக சிலை வடிவில் அமைத்து வழிபட்டு வருவதும் வழக்கத்தில் வந்துவிட்டன. இவை அனைத்தையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது சிவசித்தனும் சுப்பிரமணிய சித்தனும் வேறு வேறு அல்ல என்ற உண்மை தெளிவாக விளங்குகிறது. முதல் சித்தனாகிய சிவனும் இரண்டாம் கடல்கோளுக்கு முன் வளர்ந்திருந்த இரண்டாம் தமிழ்ச்சங்க காலத்தில் அகத்தியருக்கு உபதேசித்த சுப்பிரமணிய சித்தரும் அவருடைய சீடரான அகத்தியரும் அகத்தியருடைய சீடரான தொல்காப்பியரும் சித்தர்கள் என்றே அழைக்கப்படவில்லை. ஏனெனில் சித்தன் என்ற சொல் பழந்தமிழ் இலக்கியங்களில் இடம்பெறவில்லை. இவர்கள் காலத்தில் இருந்த நூல்களான இறையனார் அகப்பொருள், அகத்தியம், தொல்காப்பியம் போன்ற பல பழந்தமிழ் நூல்களில் நமக்கு கிடைத்துள்ள ஒரே தமிழ் நூல் தொல்காப்பியம். இந்த நூலில் சித்தன் என்ற சொல் இடம்பெறவே இல்லை.
நிறைமொழி மாந்தர் என்ற சொல்தான் இடம்பெற்றுள்ளது. எனவே சிவனார், சுப்பிரமணியர், பொதிகை மலைச்சாரலில் சமாதி பூண்டு அருளாட்சி செய்து வரும் அகத்தியர் ஆகியோர் சித்தர்களுக்கெல்லாம் மேலான நிறைமொழி மாந்தர்களே ஆவர். சித்தர்களில் அகத்தியர் பற்றிய கருத்துகள் பிற்சேர்க்கையாக இணைக்கப்பட்டுள்ளது. இந்த பிற்சேர்க்கை சுப்பிரமணிய சித்தரை பற்றி முழுமையாக அறிந்து கொள்ள உதவும் என்று தோன்றுகிறது. இவர்கள் நிறைமொழி மாந்தர் என்றே அழைக்கப்பட்டனர் என்ற உண்மையை நிறைமொழி மாந்தர் ஆணையிற் கிடந்த மறைமொழிதானே மந்திரம் என்ப என்ற தொல்காப்பியர் கூற்றும், நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காற்றுவிடும் என்ற திருவள்ளுவர் கூற்றும் உறுதி செய்கின்றன. உங்களுக்கு சிவன் பிடிக்கும், எங்களோட சேனலும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மோர் தென் 1 மினிட் வீடியோ எங்களோட சேனலுக்குள்ளே போய் பாருங்கள். நன்றி, வணக்கம்.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.